சிம் கார்டு வாங்குவது மற்றும் விற்பனை நடைமுறையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதிய கட்டுப்பாடுகள் அமலாக உள்ளன. பல மோசடி குற்றங்களை கண்டறிவதற்கு சிம் கார்டு ஆதாரமாக உள்ளது. சிம் கார்டு தவறாக பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தவும் போலி சிம் கார்டுகளை கண்டறியவும் தொலைத்தொடர்புத்துறை புதிய கட்டுப்பாடுகளை ஆங்கில புத்தாண்டு முதல் நடைமுறைப்படுத்த உள்ளது. அதன்படி சிம் கார்டு வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளரின் பயோமெட்ரிக் விவரங்கள் சரிபார்ப்பது கட்டாயம். டிஜிட்டல் கேஒய்சி செயல்முறை அமலுக்கு வரவுள்ளது. தொலைத்தொடர்பு விநியோகஸ்தர் point of sale agent SIM விநியோகஸ்தர் பதிவு செய்வது கட்டாயம் உள்ளிட்ட விதிமுறைகள் விதிமுறைகள் அமலாக உள்ளன. யாரிடமிருந்து யாருக்கு சிம் கார்டு சென்றது, அவர்களுக்கு யார் பெற்றுத்தந்தது என்பன உள்ளிட்ட முழு விவரமும் தெரிந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் பெண் இன்ஸ்பெக்டரை தாக்கிய திமுக செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரனை உடனே கைது செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்தே தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து குற்ற செயல்கள் தொடர்ந்து நடக்கின்றன. அரசு அதிகாரிகளை மணல் கொள்ளையர்களால் கொலை செய்யப்படுவது, திமுகவினரால் காவல்துறை அதிகாரிகள் மிரட்டப்படுவது, பெண் போலீசார் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாவது என அரசு இயந்திரம் முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது. திருவண்ணாமலை கோவிலில் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் இன்ஸ்பெக்டரை திமுக செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் என்பவர் கன்னத்தில் அறைந்திருக்கிறார் என்ற செய்தி திமுக ஆட்சியில் காவல்துறையின் மாண்பு எந்த அளவுக்கு கீழே இறக்கப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. திமுக கட்சிக்காரர் என்ற ஆணவத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் பெண் காவல் அதிகாரியையே தாக்க முடியும் என்றால் சாதாரண மக்களின் நிலை என்ன? இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆட்சி காலத்தில் செய்த அடாவடிகளால் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சிக்கு வர முடியாமல் இருந்ததை திமுக மறந்துவிட்டதா? பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. திமுக குண்டர்களைப் போல் மக்களும் சட்டத்தை கையில் எடுத்தால் திமுகவினருக்கு தெருவில் கூட இடம் இருக்காது என்பதை மறந்துவிட வேண்டாம் என்றும் annamalai பேசியுள்ளார். தமிழகத்தில் இருந்து மூலிகை செடிகள் டன் கணக்கில் தினமும் கேரளாவுக்கு கடத்தப்படுவதாகவும் அதே நேரத்தில் அங்குள்ள கழிவுகளை கொட்டுமிடமாக தமிழகம் மாறியுள்ளதாகவும் பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை பெறுவதற்கான தகுதி தேர்வு டிசம்பர் பதினேழாம் தேதி நடைபெற்ற நிலையில் தற்போது தேர்வுகளுக்கான முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் மத்தியில் ஆராய்ச்சி திறனை வளர்க்கவும் புதிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதை ஊக்குவிக்கவும் முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்திற்கான தகுதி தேர்வு நிகழாண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் வரும் ஆறு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மாநகர் போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் தங்களது ஆயுட்கால சான்றிதழை பணிமனையிலேயே சமர்ப்பிக்கலாம் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணி காரணமாக சென்னை மயிலாப்பூரில் உள்ள கழிவுநீர் உந்து நிலையம் இன்று காலை முதல் செயல்படாது என்று குடிநீர் வழங்கல் வாரியம் தெரிவித்துள்ளது. இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்றும் அது அவர்களுக்கான எதிர்காலத்திற்கு உதவியாக இருக்கும் என்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட இடங்களில் வெள்ள பாதிப்புகளை தடுக்கும் விதமாக புதிதாக சாக்கடை கால்வாய்களை அமைக்கும் பணி தொடங்கப்படும் என்று சென்னை மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் செயல்பாடு மற்றும் பராமரிப்புக்காக ஐஎஸ்ஓ தர சான்று வழங்கப்பட்டுள்ளது. சென்னை சவுகார்பேட்டையில் உள்ள யூனியன் வங்கியில் நான்கு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட முன்னாள் மேலாளருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை, பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக காவல்துறையின் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஏடிஜிபி சைலேஷ்குமார் டிஜிபியாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். தமிழக காவல்துறையில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஏடிஜிபியாக பணியாற்றி வருபவர் சைலேஷ்குமார். இவருக்கு பணிமூப்பு அடிப்படையில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு டிஜிபியாக பதவி உயர்வு வழங்கி தமிழக அரசின் உள்துறை முதன்மை செயலர் அமுதா உத்தரவிட்டுள்ளார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முப்பத்தி எட்டு திமுக கவுன்சிலர்கள் கையெழுத்திட்டு கடந்த ஆறாம் தேதி மாநகராட்சி கமிஷனர் தாக்கரே சுபம் ஞானதேவ்ராவிடம் ஒப்படைத்தனர். கவுன்சிலர்களின் கடிதத்தில் போலி கையெழுத்துக்கள் இருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் கடந்த சில நாட்களாக கவுன்சிலர்களை தனித்தனியே அழைத்து கமிஷனர் விசாரணை நடத்தினார். இந்நிலையில் மேயர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வரும் ஜனவரி பனிரெண்டாம் தேதி விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறும் என்று மாநகராட்சி கமிஷனர் அறிவித்துள்ளார். தலைமை தேர்தல் கமிஷனர் மற்றும் தேர்தல் கமிஷனர்களை நியமிக்க ஒரு செயல்பாட்டு முறையை உருவாக்க வகை செய்யும் மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். அஸ்ஸாம் மாநில அரசு மற்றும் உல்ஃபா பயங்கரவாத அமைப்பினர் இடையே முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானதை ஒட்டி வன்முறையை கைவிட்டு அமைதி பாதைக்கு உல்ஃபா அமைப்பு திரும்புகிறது.